HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, சென்னையில் நடந்த காங்கிரஸ் மாநாடுகள் பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி வந்து காங்கிரஸ் மாநாடு நடைபெறாத ஆண்டுகள் பற்றின ஷார்ட்கட் வீடியோ நம்ம போட்டிருக்கோம், பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. சென்னையில் மொத்தம் எத்தனை காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றது அப்படின்னா 7 மாநாடுகள் நடைபெற்றிருக்கும். சரிங்களா? இந்த இயர்ஸ்க்கு மட்டும் ஷார்ட்கட் பார்க்கலாம். ஆல்ரெடி இந்த ஷார்ட்கட் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாதவங்களுக்காக இந்த ஷார்ட்கட். சரிங்களா? எங்களுக்கு நாங்கள் படிக்கிறப்ப எங்கள் சார் சொல்லிக் கொடுத்த ஷார்ட்கட். இப்போ இந்த இயர்ஸில் லாஸ்ட் டிஜிட் மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ 4வது காங்கிரஸ் மாநாடு 1903, அந்த ஒரு இயர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி 1903 அந்த இயரை வச்சுக்கோங்க. 4வது காங்கிரஸ் மாநாடு, மேலே 8, கீழேயும் அதே மாதிரி லாஸ்ட் டிஜிட் 8, அப்புறமா மேலே 4, கீழேயும் லாஸ்ட் டிஜிட் 4, அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு 7 7. இந்த மாதிரி ஃபார்வேர்ட்லேயும் பேக்வேர்ட்லேயும் 8 4 7ன்னு முடிகிற மாதிரி எழுதிக்கணும். தலைவர்களுக்கான ஷார்ட்கட் பக்ருதீன் அப்படின்னோடனே பக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பக்குன்னுனா பயந்து போய் அப்படி. ஆல்பர்ட் வெப், இதை வந்து ஆல் எல்லாரும். ஆனந்த மோகன் போஸ் அப்படின்னோடனே ஆனந்தமா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. லால் மோகனை வந்து மோகன்லால்னு மாற்றி ஞாபகம் வச்சுக்கோங்க. INC மாநாடுனாலே தலைவர்களுக்கெல்லாம் பக்குன்னு இருக்கும். அதனால ஆள் எல்லாரும் சேர்ந்து ஆனந்தமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு மோகன்லாலை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ராஷ் பிகாரி கோஷ் அப்படிங்கிறத வந்து பிகாரி பீகார் ஞாபகம் வச்சுக்கோங்க. பூபேந்திரநாத் போஸ், பூபேந்திரா பேந்தன் ஞாபகம் வச்சுக்கோங்க. எம்ஏ அன்சாரியை வந்து சாரின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பீகாருக்கு வந்து வழி தவறி போயிடுவாங்க. அங்கே போயிட்டு பேந்த பேந்த முழிச்சிட்டு சாரி கேட்பாங்க. ஐஎன்சியில் கலந்துக்காமல் இப்படி வந்துட்டோமே அப்படின்னு அவங்களே கில்ட்டியாக ஃபீல் பண்ணி சாரி கேட்பாங்க. அதுதான் ஷார்ட்கட். தலைவர்கள்லாம் INC மாநாடை பார்த்து பக்குன்னு பயந்து ஆள் எல்லாரும் ஆனந்தமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு மோகன்லாலை பார்க்க போகிறாங்க. பார்க்க போன இடத்துல வழி தவறி பீகாருக்கு போயிடுவாங்க. அங்கே போயிட்டு பேந்த பேந்த முழிச்சிட்டு அதுக்கப்புறமா சாரி கேட்பாங்க. இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you.